கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 21ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 8ஆம் திருநாள், உத்திரம் நட்சத்திரம், கன்னிராசி, திரையோதசி திதி, கும்பராசி அல்லது கும்ப லக்னம், அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உத்திரம் நட்சத்திரங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். ஆனால் சூரியன் இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் தான் பிரயாணம் பண்ணுறார், அதாவது ட்ராவல் பண்ணிட்டு இருக்கார். ஸோ பேசிக்கலி சூரியன் கேது காம்பினேஷன் தான் இன்றைய நாள் ஓடின்னு இருக்கு. ஸோ மேஷராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் பொதுவாகவே சொல்லணும்னா தலைவலி, வேதனைகள், தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர், அடிவயிறு உஷ்ணம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு பிளாக் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக வேலையாட்கள் மூலியமாக சின்ன பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவைப்படக்கூடிய நாள். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், திருப்திங்கிறது பக்கத்தில் வர்ற மாதிரி வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டுருக்கோம். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை காட்ட வேண்டிய ஒரு நாள்னு சொல்லலாம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும். உங்களை நீங்களே ஃபிட்டாக வச்சுக்கணுன்னா வாக்கிங் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இன்வால்வ் ஆகுங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதோ ஒரு கவலை, அதாவது ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக வரக்கூடிய கவலைகள், பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகள், சொந்த பந்தங்கள் மூலியமாக சங்கடங்கள், பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதுவுமே பக்கத்தில் வந்து தூரமாக போகிறது, தட்டி போகிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சத்த கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமாற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நாள். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எது என்ன பண்ணும், எப்படி பண்ணுங்கிற மனமாற்றங்கள். ரெண்டாவது, யாருக்கிட்ட நம்ம உண்மையாக இருக்கோம், யாருக்கிட்ட உண்மையாக இல்லை, நம்ம இவ்வளோ ஓப்பனாக எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுறோமே, ஆனால் மற்றவங்க நம்மக்கிட்ட அப்படி இல்லையே அப்படிங்கக்கூடிய மனசில் தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத துக்கங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் இன்றைய நாள் வந்து மனசை தெம்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பொறுப்பு வேணும், எதுவாக இருந்தாலும் சரி. அதாவது சூரியன் நின்ற நட்சத்திரம் கேத்துனா ஏதோ ஒரு இடத்துல பெரியவங்ககிட்ட ஒரு அசௌகரியம் இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு கண்ணு சம்மந்தப்பட்ட வலி வேதனைகள், சின்ன சின்ன பிரச்சனை, கண்ணாடி மாற்றுற மாதிரி இதெல்லாம் ஏதோ ஒன்று நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பக்குவமாக அவசரப்படாமல் நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை விட்டு ஏதோ ஒரு இடத்துல பிரியற மாதிரி இன்றைய நாள் இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு ஃபுல்லாக வேலை இருக்கும். ரெண்டுமே இருக்கக்கூடிய நாள் தான். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. மருத்துவ செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் உடனடியாக செய்து கொள்வது நல்லது. தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கன்ஃபியூஷன் தான் ஒரே வாழ்க்கையை ஓடின்னு இருக்கும். சின்ன விஷயங்கள் கூட அஃபண்ட் ஆகும், சின்ன விஷயங்கள் கூட டென்ஷன் கொடுக்கும். இது ஏன்டா இப்படி நடந்துட்டுருக்கேன்னு ஒரு சங்கடம் ஓடின்னு இருக்கும். பட் என்ன தான் இருந்தாலும் இந்த நாளில் பொதுவாகவே நம்ம எடுக்கக்கூடிய வேலைகளாகட்டும், எடுக்கக்கூடிய செயல்களாகட்டும் கண்டிப்பாக வெற்றி அடைய வேண்டும்ங்கிற நீங்கள் நம்பிக்கையோடு ஆரம்பிங்க, நல்லா இருப்பீங்க. மெயினாக திருப்பதி ஏழுமலையான மனசார வேண்டிக்கிங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். மருத்துவ செலவுகள், அடிவயிறு, உஷ்ணம், பேக் பெயின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சற்று கவனமாக இருக்கணும். ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் அதெல்லாம் சரியாக போயிடும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சில பேருக்கு இந்த யூரினரி பிளாடர் இன்ஃபெக்ஷன்ஸ், சிறுநீரக கற்கள் இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இன்றைய நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கூடிய நாள்னு சொல்லலாம். கோபதாபங்களை தவிர்க்கணும். எல்லா விஷயங்களும் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும். பட் ஒரு பிரச்சனை ஒன்றும் கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலிமா பெரிய ஆதாயம் ஒன்று காத்துட்டுருக்கு. முக்கியமான இன்வெஸ்ட்மெண்ட் போடுவீங்கன்னு சொல்லலாம். எல்லாம் மருந்து மாத்திரை கடை வச்சுருந்தீங்களோ அவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். இந்த கிளப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம், இந்த ரோட்டரி கிளப்புலாம் சொல்ல சொசைட்டிக்கு வந்து ஏதோ ஒரு இடத்துல சேவை செய்யணுங்கிறக்கூடிய மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு சூப்பராக இருக்கும். எல்லா விதமான பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் இடையூறு, வேலைகளில் தடை, வேலைகளில் தாமதம், ஒரே அலைச்சல். போகிற வேலை ஒரு மாதிரி ரொம்ப லேட்டாக நடக்கிறது, இல்லை தள்ளி நடக்கிறது, ரொம்ப வெயிட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகுது. இதெல்லாம் நடக்கும். ஸோ மோரார்லெஸ் இந்த நாளில் கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான முடிவுகள் நம்ம பிளான் பண்ணும்பொழுது அந்த முக்கியமான முடிவுகள் தள்ளி போயிட்டுருக்கோம். இது எப்போ நடக்கும்னு தெரியலையேங்கிற ஒரு கன்ஃபியூஷன் ஓடின்னு இருக்கும். தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது இந்த நாளில் கொஞ்சம் பக்கத்தில் வர மாதிரி வந்து எல்லாமே தட்டி போகும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கொள்வது நல்லது. பெரிய பாதிப்புள்ள ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை தொடர்ந்து எடுத்து செய்யலாம், நல்லா இருப்பீங்க. அதாவது தெய்வ அனுகிரகம் வேண்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போகிறது ஏற்றத்தை கொடுக்கும். பிரயாணங்களில் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். மெயினாக வீட்டில் பெரியவங்க வெளியூர்ந்து வரக்கூடிய செய்திகள் சற்று தடை ஏற்பட்டதுக்கப்புறம் வரும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே பொதுவாக அந்த சனி கேது காம்பினேஷன் ஓடின்னு இருக்கு. சனி செவ்வாய் காம்பினேஷன் ஓடின்னு இருக்கு. ஒரு 2 நாள் தான், அதுக்கப்புறம் செவ்வாய் கிளம்பி அங்கே போயிட்டாருன்னா maximum damage is already done அப்படின்னு சொல்லலாம். நல்லா இருப்பீங்க. அது இந்த நாளில் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர்லாம் அதிகமாக தான் இருக்கும். வண்டி வாகனங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக போங்க. தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் மாட்டிக்காதீங்க. மற்றபடி பெரிய இஷ்யூஸ்லாம் கொடுக்குற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருப்பீங்க. முருகப்பெருமான மனசார வேண்டின்னு போங்க, எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கை துணைக்கு உடல்நிலைகள் பாதிப்பு கொடுக்கலாம், தலைவலி வேதனைகள் கொடுக்கலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியாமல் ஒரு கன்ஃபியூஷன், டிப்ரெஷன் மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், யாரை பார்க்குறோமோ அவங்க மூலியமாக சின்ன டென்ஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத பிரிவினைவாதம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் விருச்சிகம், இரண்டாவது கடகம், மூன்றாவது மீனம். இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்ல ஒரு திருப்தியை கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல சிவ நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து விடுகிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் ஸ்ரோணுகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.